ஹாய் நண்பா நண்பீஸ், யூசுவலாகவே ஒவ்வொரு மாதம் பார்த்தீங்கன்னா ஏதாவது சேஞ்சஸ் நடக்கும். அந்த வகையில் டிசம்பர் மாதத்துலேருந்து நடைமுறைக்கு வர உள்ள ஒரு சில முக்கியமான சேஞ்சஸ் என்ன, எந்தெந்த விஷயம்லாம் மாறப்போகுது, எது எதுக்கெல்லாம் டெட்லைன் இருக்குது, எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பேன் கார்டு ஆதார் இன்னும் லிங்க் பண்ணாமல் இருக்கீங்களா? டிசம்பர் தான் கடைசி சொல்லியிருக்காங்க. டிசம்பர் 31க்குள் லிங்க் பண்ணி ஆகணும். அப்படி சப்போஸ் லிங்க் பண்ணலன்னா கண்டிப்பாக உங்கள் பேன் கார்டு யூஸ் பண்ணி எந்த டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது. பேன் கார்டு எந்த பர்பஸ்க்கும் யூஸ் பண்ண முடியாது. முக்கியமாக உங்கள் பேங்க் சேவை பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. யார் யாரெல்லாம் இன்னும் லிங்க் பண்ணாமல் இருக்கீங்களோ, இப்போ 1000 ரூபா பே பண்ணி லிங்க் பண்ணுற மாதிரி இருக்குது. 1000 ரூபாய் பே பண்ணி லிங்க் பண்ணிக்கோங்க. அடுத்த மேட்ரு வந்து டிசம்பர் முதல் செல்ஃபோனில் ஓடிபிலாம் ரிசீவ் ஆகுது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ ஒரு முக்கியமான விஷயம் வந்து மாற்றம் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் 1 முதல் அனைத்து தொலைத்தொடர்பு நிறுவனங்களும் வணிக செய்திகள், OTP இது போன்ற இன்ஃபர்மேஷன் எல்லாம் கண்காணிக்க வேண்டும்ன்ட்டு ட்ராய் உத்தரவு போட்டிருக்காங்க. இதன் மூலமாக ஸ்பேம் எஸ்எம்எஸ் ஆகட்டும், பிஷிங் மோசடிகள் ஆகட்டும் தடுக்க முடியும்ன்ட்டு ட்ராய் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் OTP கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம் சொல்கிறாங்க. ஸோ டிசம்பர் 1 முதல் அனைத்து ஓடிபிக்களும் கண்காணிக்கப்படும் சொல்கிறாங்க. இதனால் OTP பெறத்தில் சிறிது தாமதம் ஏற்படலாம். போலி ஓடிபிகளை பயன்படுத்தி மோசடி செய்து தடுப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜனவரி 1 முதல் 5G உள்கட்டமைப்பை விரைவாக உருவாக்க புதிய விதிகள் நடைமுறைக்கு வரும் சொல்கிறாங்க. தொலைத்தொடர்பு உள்கட்டமைப்பை அமைப்பதற்கான செலவுகள் எல்லாத்தையும் தரநிலைப்படுத்தப்படும் சொல்கிறாங்க. இதனால 5G சேவைகள்லாம் சீக்கிரமாக கிடைக்கும் சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் புதுச்சேரி மக்களுக்கான அப்டேட்டு. இலவச அரிசி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் முதல் வழங்கப்படும்ட்டு அந்த மாநில முதலமைச்சர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் ரேஷனில் அரிசிக்கு பதிலாக வந்து ரொக்கமாக வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பழையபடி பார்த்தீங்கன்னா அரிசியும் கொடுக்க முடிவு செஞ்சுருக்காங்க. அதன்படி சிவப்பு ரேஷன் கார்டுக்கு 20 கிலோ அரிசியும், மஞ்சள் ரேஷன் கார்டுக்கு 10 கிலோ அரிசி டிசம்பர் மாதம் முதல் வழங்கப்படும்ட்டு அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருப்பதி கோவிலில் டிசம்பர் மாதம் முதல் இந்த தரிசன டிக்கெட்லாம் கேன்சல் பண்ணியிருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சுற்றுலாத்துறைக்காக ஒதுக்கப்பட்ட அனைத்து தரிசன டிக்கெட் டோக்கன்களும் டிசம்பர் 1 முதல் ரத்து செய்யப்படும்ட்டு திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சாமி தரிசனம் செய்யறதுக்காக நிறைய ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்துறை சார்பில் தரிசன டிக்கெட்லாம் வந்து அந்த ஒதுக்குவாங்க. அப்படி பார்த்தா தெலுங்கானா, ஆந்திரா மாநிலத்துக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1000 டிக்கெட்டும், அதுக்கப்புறம் கர்நாடகா ஸ்டேட்டுக்கு 750, கேரளாவுக்கு 250, தமிழ்நாடு புதுச்சேரிக்கு தலா 500 டிக்கெட்டும் வழங்கப்பட்டு வந்துச்சுங்க. இனி எல்லா ஸ்டேட்லேயும் பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்துறைக்காக ஒதுக்கப்பட்ட டிக்கெட்லாம் வரும் டிசம்பர் 1ஆம் தேதி முதல் ரத்து செய்யப்படும் சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் கரெக்டாக தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1 முதல் கிரெடிட் கார்டு விதிகள்லாம் மாற்ற போகிறாங்க. இந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸு, அதுக்கப்புறம் விமான நிலைய லான்ச், இதுக்கான அணுகல், இது போன்ற விதிகள்லாம் மாற்ற போகிறாங்க. டிசம்பர் 1 முதல் பார்த்தீங்கன்னா விமானங்கள் அப்புறம் ஹோட்டலில் முன்பதிவு செய்வதற்கு ரிவார்ட் பாயிண்ட்ஸோடைய எண்ணிக்கையெல்லாம் பேங்கே நிர்ணயிக்கும் சொல்கிறாங்க.
மொத்த செலவுல 70% அல்லது மாதாந்திர அதிகபட்சம். இதில் எது குறைவாக இருந்தாலும் கார்டு ஹோல்டர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாயிண்ட்ஸ்லாம் பயன்படுத்த முடியும்னு சொல்கிறாங்க. அதன்படி வந்து தனிப்பட்ட பிரைம் கார்டுடைய பாயிண்ட்ஸ் வந்து 6 லட்சம், மார்க்யூ கார்டு பார்த்தீங்கன்னா 3000, ரிசர்வ் கார்டு வந்து 2000, அதுக்கப்புறம் யெஸ் பேங்க் கிரெடிட் கார்டுடைய பாயிண்ட்ஸ்லாம் 1 லேக்கு. இதே மாதிரி லாஞ்ச் ஆக்சஸ் ஆகட்டும், கிஃப்ட் வவுச்சருக்குலாம் வந்து ஒரு லிமிட் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்குள்ளே மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் யார் யாரெல்லாம் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அதுக்கான இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து மாற்ற போகிறாங்க. போஸ்ட் ஆஃபீஸில் சிறு சேமிப்பு திட்டங்களான இந்த பிபிஎஃப், சுகன்யா சம்ருதி யோஜனா, அப்புறம் மூத்த குடிமக்களுக்கான திட்டங்கள், டைம் டெபாசிட்டு, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கான இன்ட்ரெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா மாற்ற போகிறதா தகவல் வெளி வந்திருக்கு. இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து அடுத்த மாதம் வெளியாகும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் வந்து எவ்ரி காலாண்டுக்கு வந்து மாற்றுவாங்க. இப்போ டிசம்பர் மாதம் வந்து இந்த வருஷத்துக்கான 3வது காலாண்டு முடிவடைய போகுது. அதனால டிசம்பர் மாதத்தில் புது இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணி லாஸ்ட் குவார்ட்டரில் நடைமுறைக்கு வரப்போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் ப்ரைஸ் தாங்க. பொதுவாகவே சிலிண்டர் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா எவ்ரி மந்த்து வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. லாஸ்ட் மந்த்து கூட பார்த்தீங்கன்னா இந்த வணிக பயன்பாடுக்கான எரிவாயு சிலிண்டர் விலையை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. 1855லேருந்து 1903 ரூபாயாக உயர்ந்திருக்கு. வீட்டு உபயோக சிலிண்டர் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எதுவும் சேஞ்ச் பண்ணவே இல்லை, 820 ரூபாய் தான் இருக்குது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சமையல் சிலிண்டர் விலையில் மாற்றம் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.